நல்ல மனக்கட்டுப்பாடை தரக்கூடிய ஒரு அற்புதமான தேவதை இந்த பூர்வஜா. என்னன்னு கேட்டா, ஒரு மனிதன் தான் நினைச்ச நேரத்துல தூங்க முடியாது, தான் நினைச்ச நேரத்துல முழிச்சுக்க முடியாது. அதுக்காக தான் அலாரம் வைக்கிற பழக்கமெல்லாம் வச்சிருக்கோம் நம்ம. அர்ஜுனன் இருக்கானோ இல்லையோ மகாபாரதத்துல, அவன் போர்க்களத்துல கூட தூங்கி விழிக்கக்கூடிய பண்புகளை பெற்றவனா. அவனால அந்த அளவுக்கு ரெஸ்ட் எடுத்துக்க முடியுமானோ. என்னன்னா அவ்வளோது ரொம்ப சஞ்சலமான இடங்கள்ல கூட 2 நிமிஷம் அவன் தூங்கணும்னா அவன் தூங்கலாம். அதே மாதிரி 2 நிமிஷம் கழிச்சு ஏன் நம்மளால முடியும் தூங்க முடியும், ஆனா ஏந்திருக்க முடியாது கரெக்டா சொன்ன டயத்துக்கு. அது மாதிரி அவன் ஏந்திரிப்பானான். அந்த மாதிரி ஒரு பயிற்சி, அவ்வளவு பெரிய விஷயம் இந்த தூக்கம். அந்த தேவதை அதை அனுகிரகம் பண்ணக்கூடியது. தூக்கம்ங்கிறது அதனுடைய மறைவில் இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியத்திற்கு உண்டான வித்து. அதுதான் இந்த பூர்வஜா அப்படிங்கிற நாமாவளியில சொல்றான். lalitha sahasranamam அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லியிருக்கு. குறிப்பா மகளிருக்கு உண்டான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு தான் அதிகமா தூக்கம் வரும். வறுமை இருந்தாலும் சரி, ஆத்துக்கார் பிரச்சனை, மத்த ஒத்த ஒரு இப்படி மாமனார், மாட்டு பொண்ணு, கூட்டு குடும்பம் அந்த காலத்துல. இப்ப இருக்கா மாதிரி எல்லாம் இல்லை. இப்பயும் சில பிரச்சனைகளை அங்கங்க பாக்குறோம் நம்ம. அந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்குமே ஒரு தெளிவு தூக்கத்தை கெடுத்துரும். அதனால தூக்கத்தை தரக்கூடிய, ஆரோக்கியத்தை தரக்கூடிய நாமாவளி. இந்த நாமாவளி நம்ம சொன்னா அந்த அளவுக்கு ராஜாக்கள் அளவுக்கு நமக்கு இல்லைன்னாலும் ஒரு தூக்கம் வரும், நிம்மதியான ஒரு தூக்கம். நிறைய பேருக்கு தூக்கமே வர்றதில்லை. அதே மாதிரி உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சி உருவாகும். அதை நாமாவளியால உண்டு பண்ணணும்னா அனுபவிக்கணும். இதெல்லாம் நம்ம சொல்லிகிட்டே இருந்தால் அந்த தியானம் அதுல சொல்லியிருக்கு. அந்த தியானப்படி அதுக்கு உண்டான பீஜ மந்திரத்தை சேர்த்து சொல்லும்போது தானா அந்த பலம் வரும். அதெல்லாம் அனுபவத்துல சாத்தியப்படுத்தணும். அப்படி சாத்தியப்படுத்தக்கூடிய அற்புதமான நாமாவளி சொல்லி ஆரோக்கியம் பெறுவோமாக.